நல்
என் வாழ்க்கையே போச்சு.
அருளு, நான் சொல்றத கேளு.
இப்படி ஏமாத்திட்டு என் கூட நீ வாழணும்னு ஒரு அவசியமும் கிடையாது.
சரி விடு, அப்ப நானும் தம்பி போ.
இந்த பொண்ணு யாருன்னே தெரியல, லெச்சு கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எனக்கு தெரியாமல் அவங்க என்னைய cheat பண்ணிட்டாங்க.
Laksharul காதலும் நேசிப்பும் என்றும்.
ஹாய் எல்ஏ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. இன்னைக்கு வந்து ஒரு தரமான ப்ராங்க் தான். ஆக்சுவலி இந்த ப்ராங்கோட ஐடியா எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தங்க தான் இந்த ஒரு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு ஒரு சந்தேகப்படுற மாதிரியான ஒரு ப்ராங்க் தான். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மோட்டிவாக எடுத்துக்கோங்க, ஹஸ்பண்ட் யார்ட்டையும் சண்டை போட்டுறாதீங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டே டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். ஸோ இது வந்து சூப்பராக இருக்கும், வேறு லெவல் ஃபன்னாக இருக்க போது நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. லெச்சோட எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. தர்ஷனை விடுறதுக்கு வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து காலையிலே இந்த ப்ராங்க்கு தான், ஓகேவா? தர்ஷனை விட ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இப்போ நான் ஃபோன் பண்ணி கொஞ்சம் அவங்கள என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஸோ என்ன ப்ராங்கு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. வீடியோக்குள்ளே போய் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்மளோட வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன ப்ராங்க்குன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி இந்த ஃபோட்டோவை வச்சு தான் இப்போ அவங்கள ப்ராங்க் பண்ண போகிறோம். இந்த பொண்ணு யாருன்னே தெரியல, லெச்சு கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எனக்கு தெரியாமல் அவங்க என்னைய cheat பண்ணிட்டாங்க. இதுதான் கண்டென்ட், ஓகேவா? இப்போ வந்து அவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணி எங்கே இருக்கேன்னு ஃபஸ்ட் நம்ம கேட்டுக்கலாம். அவனை கொஞ்சம் டென்ஷன் ஆக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள். மைக் உள்ளே இருக்கு, கேட்க மாட்டேதான்.
என்னடா?
டே எங்கே இருக்க?
நான் எங்க இருப்பேன்? காலைல தம்பி ஸ்கூல் விடுறதுக்கு வந்திருக்கேன். எங்க இருக்கேன்னா புதுசா கேக்குற?
சரி வீட்டுக்கு வா.
என்ன?
நீ முத வீட்டுக்கு வான்னு சொல்கிறேன்.
எதுக்குடா திட்டுற? இப்ப எதுக்கு வர சொல்ற? வீட்டுக்கு தான் வர போறேன், வேற எங்க போவான் அவன்?
நீ வீட்டுக்கு வா, நீ வீட்டுக்கு வா. நான் எங்கே இருக்கேன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணேன். நீ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வா, நம்ம பேசிக்கலாம், ஓகேவா? நீ வீட்டுக்கு வா முத.
ஏ பைத்தியக்காரி, தம்பியை ஸ்கூல்ல விட்டேன்.
வை, நீ முத வை, நீ வீட்டுக்கு வா. வேற எதுவும் பேச வேண்டாம், நான் எதுவும் விரும்பலை பேச.
என்னன்னு
நீ முத வீட்டுக்கு வா, நான் அவ்வளோதான் சொல்வேன்.
ஆ,
நான் வைக்கேன், வீட்டுக்கு வா, தயவு செய்து வா, ஃபஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக வா.
வீட்டுக்கு தான்.
இப்போ வீட்டுக்கு வான்னு சொல்லியாச்சு. இருங்க, அவன் வந்ததுக்கப்புறம் நான் கேமரா ஆன் பண்ணுறேன். ஆக்சுவலி அவன் வந்துட்டான். நம்ம கொஞ்சம் கோவமாக உட்காந்துருக்கலாம், ஓகே? மைக்கை மறைச்சி வச்சுப்போம், அப்போ தான் சவுண்டு கேட்கும்.
என்ன
வா, நீ முத வா, நீங்க வா முத,
என்னன்னு கேட்டேன். எங்க வர? சரி தம்பியோட தான் போற, அதுக்குள்ள எங்க போற?
நீ முத இங்க வந்து உட்காரு முத. ஒரு நிமிஷம் இங்க வா, நான் உன்ட்ட நிறைய விஷயம் பேசணும். ஃபர்ஸ்ட் உட்காரு குட்டி முத. நீ முத உ தயவு செய்து கொஞ்சம் உட்காரு, நான் கொஞ்சம் காமா பேசணும்னு நினைக்கேன்.
என்னடி விஷயம் பேச போற? இரு, டவுசர் மாத்திக்கிறேன், பேண்ட் போட்டிருக்கேன், ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கேன்.
தேவையில்ல உட்காரு, பரவாயில்ல, ஜீன்ஸ் பரவாயில்ல உட்காரு, நீ ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ உட்காரு, தயவு செய்து நீ கீழே உட்காரு முத.
அவனை தம்பி ரெண்டரைக்கு தான் கூப்பிட வரணுமா? அது தவணை எடு. என்ன அருளு?
இன்னும் எனக்கு தெரியாம என்னென்னலாம் நீ பண்றேன்னு எனக்கு தெரியல லட்சுமா.
சரி நான் என்னடி பண்றேன்?
உன்னைய உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை எனக்கு நீ கொடுப்பியா நான் நினைச்சு கூட பார்க்கல. இப்படி நீ இருப்பேன்னு நான் நினைக்கல.
நான் என்ன பண்ண சொல்லு, எனக்கு தெரியல. ஏ லூசு, எதுக்கு இப்ப நடிச்சுக்கிட்டு இருக்க?
நான் நடிக்கிறேனோ?
அப்புறம் நடிக்காம அப்புறம்
ஆ, உனக்கு காட்டுறேன், உனக்கு ஆதாரத்தோட நீ என்கிட்ட இப்ப மாட்டிக்கிட்ட.
என்னது என்னதுல
யார் இந்த பொண்ணு?
யார் யார் இருக்கா அதுல? யாருன்னே தெரியல. இது
இது யாரு? இது யாரு? இந்த பையன் யாரு?
நான் தான்.
இது யார்? அப்ப
ஏ அது எடிட் பண்ண மாதிரி இருக்கு,
எடிட் பண்ணது என்னது? எடிட் பண்ண மாதிரி இருக்குங்கிற என்னதுமா எடிட் பண்ண மாதிரி இருக்கு?
எடிட் பண்ண மாதிரி தான் இருக்கு.
இது பார்த்தா உனக்கு எடிட் பண்ண மாதிரி இருக்கா? ஒரு பொண்ணு, இதே பொண்ணு எனக்கு அனுப்புறா. நீங்க ஒரு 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 ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஊட்டி வந்திருந்தீங்கல்ல, அப்போம்போது அண்ணாவும் நானும் பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி நாங்க போட்டோலாம் எடுத்தா இப்போ வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு மாசமா என்கிட்ட பேசல அப்படின்னு அவன் என்கிட்ட சொல்றான்.
ஊட்டியில எங்க நீ ஊட்டியில ஏன் கூட தானே இருந்த?
உன் கூட தான் இருந்தேன், என்னைய விட்டுட்டு நீ எப்ப போனன்னு யாருக்கு தெரியும் லட்சுமா?
ஊட்டி போய் எத்தனை வருஷம் ஆச்சு?
பாரு, இனோவா கார் இருக்கு, நம்ம காரு.
அது பல வருஷம் ஆச்சு இனோவா கார். அதுக்கப்புறம் எத்தனையோ கார் மாத்திட்டேன். நீ என்ன இப்ப தெரியாத பேசிட்டு இருக்க நீ?
வேணாம் லட்சுமா, நீ இந்த மாதிரி பண்றேன்னு தெரிஞ்சிருச்சு.
அந்த போட்டோ கொடு.
இனிமே நம்ம எதுக்கு பார்த்து ரசிக்கணுமோ நல்லா உட்காந்து நீங்க?
இல்ல யாருன்னு
இல்ல வேண்டாம், ஏதோ நம்ம முடிச்சுக்கலாம். உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் எல்லாம் அந்த போட்டோவை நான் அனுப்பிடுறேன், எல்லாத்துக்கும் நான் அனுப்புறேன்.
ஏ யாருன்னு உண்மையிலேயே தெரியல. நீ யாராவது போட்டோ எடுத்திருப்பாங்களா?
அனுப்புனதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு நான் பாத்துக்கிறேன்.
இது எப்படி உனக்கு அந்த போட்டோ எப்படி என்ன?
யாராவது எப்படி போட்டோ எடுப்பாங்க? ஒரு நிமிஷம், உன் கை அந்த பொண்ணோட இடுப்புல இப்படி இருக்கு, இப்படி புடிச்சிருக்க, இடுப்பு புடிச்சிருக்க.
இல்ல இல்ல அது எடிட் மாதிரி இருக்கு. நீ இடுப்ப எப்படி
எடு நீ லட்சணா, அந்த அளவுக்கு நான் மெண்டலாவா லட்சணா இருக்கேன்?
அந்த போட்டோல
எனக்கு பார்த்தா தெரியாதா? ப்ரூஃபோட காட்டுறா, நீ பேசின எல்லா ப்ரூஃப்மே என்கிட்ட காட்டுறா குட்டிமா.
தேவையில்லாம் இங்க நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. சும்மா எரிச்சலை கலப்பாத. நான் அப்புறம் இதா பேசிட போறேன். மாலையை கலட்ட போறேன் ஆரம்பிக்காத. நேத்து ரெண்டு நாள் தான் ஆகுது.
மாலையை கலட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன், அதே மாதிரி நான் சொல்லிட்டேன்னு சொல்றான் அந்த பொண்ணு.
அந்த புள்ள நம்பர் சொல்லு, கொடு நம்பரை கொடு.
உன்கிட்ட இல்லாத நம்பரா இது யாருன்னு தெரியல, அந்த போட்டோ காட்டுறேன் பாரு.
நீ நீ உன்னை யாரு ஒர்க் நம்பர் அதுல போட சொன்னா? அது நான் ஏன் செல்லுல போட்டிருந்தேன், நீ அதுல
ஏன் ஒர்க் வெயிட் ஒர்க் நம்பர் என் போன்ல போட்டாதான் உன்னோட திட்டவாளெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப யார் யார்ட்டெல்லாம் நீ பேசுறேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு.
நீ அந்த நீ அந்த வாட்ஸ்அப் அழிச்சிட்டு இதுல தானே நம்பர் இருக்கு, இதுல நீ போடு.
முடியாதே, முடியாதுப்பா, சாரி முடியாது.
இந்த அது யாரு என்னன்னு கேட்போம். கொண்டா ஃபோன் பண்ணுவோம், கொண்டா.
எ- எதுக்கு ஃபோன் பண்ண போற நீ?
யாருன்னு கேட்போம்.
யாருன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
அருளு, நிம்மதியா போய்கிட்டு இருக்கு லைஃப்.
நிம்மதியா தான் போய்கிட்டு இருக்கு லைஃப்.
தேவையில்லாத இந்த வேலை பண்ணாத. என்னன்னு சொல்லு முதல்ல.
அது நீ தான் சொல்லணும்.
நான் என்னடி சொல்றது? எனக்கு என்ன தெரியாது, யாருன்னே தெரியல.
யாருன்னே தெரியலன்னா எப்படி லட்சமா இடுப்புல கை வச்சு அப்படியே போட்டோ எடுப்ப நீ?
இடுப்புல யாராவது கை வச்சு போட்டோ எடுப்போம்.
நீ போட்டோ எடுத்திருக்கலப்பா, அந்த பொண்ணோட இடுப்பு நல்லா ஒல்லியா அழகா இருக்குன்னு இப்படி போட்டிருக்கீங்க. நல்லா காட்டவா? காட்டவா?
தேவையில்லாத பண்ணாதடி, ஏன் பண்ற?
எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் என்னைக்காவது வாங்கி கொடுத்துருக்கியா? அந்த ட்ரெஸ்ஸும் நீ வாங்கி கொடுத்ததான அந்த பொண்ணு சொல்றாளே. இந்தா இடுப்பு பாரப்பா, நல்லா வளைச்சு பிடிச்சிருக்கீங்களே. சிரி, நல்லா சிரி. உனக்கு என் வாழ்க்கை அப்படித்தானே இருக்குந்தா.
சாமி
இது யாரு பின்னாடி யாருக்காரு? இது பின்னாடி என்ன எழுதியிருக்கு?
நம்ம காரு மகிதர்சன்.
இது என்னது?
இது எப்ப இது மாதிரிலாம் எடுக்கவே இல்லை. நீ என்ன லூசா? செல்ஃபி தான் எடுப்பாங்க, எடுத்தா இது எப்படி?
அவ ஃப்ரெண்டு, அவ ரெண்டு, அவளும் அவ ஃப்ரெண்டும் வந்தாங்களாம்.
ஆ
ஃபர்ஸ்ட் அவ உன்னை எடுத்தாலும் அப்புறம் அவ ஃப்ரெண்டு கூட நீ எடுத்தியா?
சரி கூட நான் பேசுறேன் யாருன்னு
ஐயரு, அவ ஃப்ரெண்டு கூட எடுத்த போட்டோவை எனக்கு அனுப்பிச்சிருந்தா ஐயரு. இவ கூட மட்டும்தான் நல்லா க்ளோஸா நீ அம்- எடுத்திருக்க. அவ ஃப்ரெண்டு கூட கொஞ்சம் நார்மலா எடுத்திருக்க. உனக்கு காட்டுறேன் அதை.
நீ கொண்டா பாப்போம்னு சொல்ற. நீ
எதுக்கு நான் உனக்கு எதுக்கு நான் இதை காட்டணும்?
தேவையில்ல,
கொடுத்தாச்சுல நான்.
நீ இந்த இந்த தேவையில்லாத பேச்சு பேசாத.
ஓ, விளாடுறாங்களா இத உனக்கு?
யாரோ ஏதோ விளையாண்டுட்டு இருக்காங்க, நீ என்னைய போட்டு கொல்லாத தயவு செய்து, சரியா?
இது உனக்கு விளாட்டா தெரியுதோ லட்சுமா? எனக்கு தெரியல.
ஆமா,
இங்க காட்டுறேன்.
நீ இதே ஒரு போட்டோ
இந்தா, இது அவ ஃப்ரெண்டு. அவ அப்படியே உன் நெஞ்சில சாஞ்சு படுத்திருக்கா அவ ஃப்ரெண்டு. சிரி, உனக்கு அதான். நீ நீ ஏமாத்திட்டல்ல, நீ நல்லா ஏமாத்துற.
நான் எங்க இரு, யாருன்னே தெரியல. அது போட்டோ பார்த்து நல்
ஐயோ, வாழ்க்கையே போச்சு.
அருளு, நான் சொல்றதை கேளு.
ஐயோ கடவுளே.
ஏய் இங்க பாரு, இதெல்லாம் தேவையில்லாத அருளு.
இனிமே வேணாம் லட்சுமா. இனிமே இந்த இந்த இப்படி ஏமாத்திட்டு என் கூட நீ வாழணும்னு ஒரு அவசியமும் கிடையாது.
சரி விடு, அப்ப நானும் தம்பியும் போறேன். விடு போட்டா.
என் பையனை பத்தி நீ பேசவே கூடாது. அடுத்த பொண்ணு கூட போட்டோ எடுத்த நீ என் பையனை பத்தி பேசக்கூடாது.
நான் எங்கல போட்டோ எடுத்தேன்? ஐயோ தலைவலியே வர வைக்கிற.
சோ கடவுளே.
இது காலையிலேயே ஆரம்பிப்பியாடி? மணி
காலையிலே எனக்கு இந்த போட்டோ வந்துச்சு. அப்ப எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாரு.
எப்படி இருக்கும்?
ஆ, அதான் நல்லா நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கு. எடிட் பண்ணி அனுப்பியிருக்காங்க, அது பார்த்தாலே தெரியுது.
ஜோடி ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கோங்க. இன்னொரு குழந்தை, இன்னொரு குட்டி மைதர்சனை பெத்துக்கோங்க நீங்க.
அருளு, அது யாரோ எடிட் பண்ணி அனுப்புறாங்க அருளு, கடுப்ப கலப்பாத அருளு.
லட்சுமா லட்சுமா, நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்னும் கேனக்கிரிக்கே இல்லை.
சரி என்ன அதை விடு, அது எவ்வளோ பேர் என்னென்னமோ போட்டோ போடுறாங்க அப்படி நினைச்சிட்டு போய்கிட்டே இரு, விடு. இது எடிட்டு எடிட்.
நீ தான் லட்சம் எடுத்திருக்க. நீ பேசுனதெல்லாம் என்கிட்ட இருக்கு.
நான் எங்க எடுத்தேன்? நீ தான் சொல்லிட்டு கட்டி பிடிச்சி பிடிச்சிருக்கேன்னு. இல்லடா, அது யாரோ எடுத்திருக்காங்க தேவையில்ல.
நான் நம்ப
இங்க இரு.
மாட்டேன்றான்.
நல்லா போய்கிட்டு இருக்கு, அப்படியே போகலாம். நீ தேவையில்லாத போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காத. சரி, அப்படியே எடுத்தாலும் பல வருஷம் ஆச்சு எடுத்து, ஃபாஸ்ட்ல விட்டுரு.
அப்படியே எடுத்திருந்தாலும்னா இதே மாதிரி நான் ஒரு பையன் கூட எடுத்த போட்டோ நீ பார்த்தானா நீ ஆ அப்ப எனக்கு அப்ப அப்ப நான் என்ன என்ன உனக்கு இருக்கு, நீனா என்ன பருப்பா?
சரி, பழசுன்னு செருப்பு பிஞ்சு வேற மிஞ்சு கடு. ஏன் நான் சொ- நான் சொல்றதுக்கே அது நான் எடுக்கல, அது எடிட் பண்ணிருக்காங்கடி யாரோ.
டிவோர்ஸ் உனக்கு எனக்கும் டிவோர்ஸ்.
மசல் டிவைஸ், இது ஒரு மேட்டர், இது போய் டிவைஸ் எவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் விட்டு இது இங்க இரு.
சரி, எல்லா பிரச்சனையும் சீன்றேன், டிவோர்ஸ்.
ஒன்றும் தேவையில்ல, இந்த வார்த்தைலாம் சொல்ல தேவையில்ல, சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றது கேளு. யாரோ எடுத்திருக்காங்க, சி, எடுக்கல, யாரோ எடிட் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத வேலை பார்க்காத தயவு செய்து, சரியா? உன்கிட்ட தான் கேட்குறேன். வாயை பாரு. ஏய், சும்மா தேவையில்லாத பண்ணாதேங்கிற, அப்புறம் தேவையில்லாம உட்காந்து நொட்டிக்கிட்டு இருக்க. இப்போ காலையில மணியை பாரு, ஒன்பது தான் ஆகுது. அவனை ஒன்பது மணிக்கு ஸ்கூல் பண்ணி உடனே ஃபோன் பண்ணி இவ்வளோ தேவையில்லாத பேசாத. என்ன சீக்கிரம் வா, எங்கே போனா என்ன மிரட்டுறியோ?
மிரட்டல, கஷ்டம்.
அப்புறம் என்ன கஷ்டம்? கஷ்டப்படுற மாதிரி தெரியலையே. ஐயா தப்பிச்சாண்டா அப்பா அருளை தப்பிச்சுக்கிட்டாடா சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. அப்பா தொலைஞ்சு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு.
அப்படி நினைச்சத நான் அப்படி நினைச்சிருந்தேன்னா அந்த போட்டோவை பார்த்ததும் நான் உன்னை கேட்டிருக்கவே நான் மாட்டேன்.
சரி, நான் சொல்றதை கேளு. ஃபாஸ்ட் லைஃப் ஃபாஸ்ட்ல முடிச்சுக்க விடு.
முடியாது. நானே என் பாஸ்ட் லைஃப் ஃபோட்டோஸ்லாம் காட்டவா?
செருப்பால் அடிப்பேன். என்ன நீ மசரு போட்டோ எடுத்த நீ? நான் சொல்றதை கேளு. இது முன்னாடி எடுத்த போட்டாவே இருந்துட்டு போட்டாது. யாரோ எடிட் பண்ணி உன்னை வந்து கலாய்க்கிறாங்க, நீ என்னைய வச்சு செய்யற. நீ இப்படியே போய் நீ சாயங்காலம் முள்ள இதே புராணம் பாடிக்கிட்டு இருப்ப இன்னும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு.
ம் உங்க அம்மா அப்பாக்கெல்லாம் அந்த ஃபோட்டோ அனுப்பி நான் கேட்க போறேன், என்ன என்ன பண்றது உங்க பையனை,
எங்க அம்மா அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவன் இப்படிதான் எடுத்துட்டு,
அவனை பத்தி தான் எனக்கு தெரியுமேன்றுவாங்களா? ஆ
அவன் அப்படிதான் அப்படின்னு அவர் அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. புரியுதா? ஏய்
இரு, மெசேஜ் வந்திருக்கு, ஒரே ஒரு நிமிஷம் இரு, நான் வரேன்.
யாருல கொண்டா நான் பேசுறேன்.
அந்த பொண்ணு தான் மெசேஜ் பண்ணியிருக்கா. இரு இரு இரு, நான் பேசுறேன்.
நான் கொண்டு போ
சாரி சிஸ்டர், அது லெச்சு ப்ரோ இல்லை ராம் ப்ரோவா.
ராம் ப்ரோவா?
அந்த பொண்ணு தான் அனுப்பிச்சிருக்கிறா.
அது ஏன் போட்டோல பார்த்தாலே தெரியுதுல லூசு. இனோவால வச்சுட்டு
நான் தான் எடிட் பண்ணேன். ஆக்சுவலி சாட் ஜிபிடியில் போட்டு நான் தான் எடிட் பண்ணேன். ஒரு காட்டுறேன் பாரு.
அதான் சுபாஷ் தான் இருந்தான் என் கூட பக்கத்துல இருக்கிற சுபாஷ்.
ஏ இல்ல சொல்றதை கேளு, ஒன்றும் இல்லை குட்டி, இங்கே பாரு உன்னோட ஃபோட்டோ இதுதான் உன்னோட ஒரிஜினல் ஃபோட்டோ.
ஆமா, சுபாஷ் இருப்பான் பக்கத்துல.
சுபாஷ்லாம் இல்லை, இந்த ஃபோட்டோ எடுத்த சுபாஷ் இந்த போட்டுட்டு இந்த
குடு, நல்லா தான் இருக்கு. சும்மா சொன்னேன். நீ நீ குடு,
இதே மாதிரியே ஃபோட்டோ வச்சு நான் ஜென்ரேட் பண்ணி காட்டட்டுமா லக்ஷ்மன்? நல்லா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி it's a prank. இந்த ப்ராங்க்கு.
நீ விளாடுறேன்னு தெரியுது. நீ பா இந்த போட்டோ நீ இல்ல, ஐ மீன் இந்த மாதிரி நான் எடுக்கவே இல்லை யாருக்கும்.
இந்த மாதிரி அழகான பொண்ணுங்க யாரும் அவங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்களோ?
அழகா நீ எல்லாம் மொக்க மொக்கையா எடுத்தா நான் என்ன பண்றது? மொக்க மொக்கையா எடுத்தா என்ன பண்றது?
ஆ என்னது மொக்க?
அழகான பொண்ணு யார் எடுக்கிறா?
என்னது மொக்க?
நான் சொல்றது கேளு.
என்னது மொக்க?
சும்மா சொன்னேன்.
அட்டு முழுத்துருவேன்.
இந்த மாதிரி அழகான பொண்ணுலாம் யாரு போட்டோ எடுக்கும்? ஒரு பையன்கிட்ட வந்து எடுக்குமா? எடுக்காது, யாரும் எடுக்க மாட்டாங்க. என்கிட்டலாம் எடுப்பாங்களா? இது உனக்கு தேவையா?
எடுப்பாங்க. நான் தான் எடு நான் இருக்கேன்ல.
நீ இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஃபுல்லா இதைத்தான் வச்சு ஆட்டிக்கிட்டு இருப்ப நீ.
ஓ, அப்ப இந்த பொண்ணு தான் உனக்கு ஏத்த பொண்ணும்.
போயிட்டு ராங் பண்ணுறான்.
நல்லா இருக்குல்ல? அதை நீ பக்கத்தில் காமிச்சா நீ வந்து பை தெரிஞ்சிருவ. ஒரு வேளை ஜூம் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சா, அப்படி தூரமாக காமிச்சேன். தூரமாக பார்க்கும்போது எனக்கே அது தெரியல, எனக்கே தெரியல பார்த்தியா? இது ஃபோன் வருது. ஓகே, இது இந்த வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். ஓகே, ஃபைனலி வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து அந்தளவுக்கு ரொம்ப சீரியஸாக கொண்டு போகல, அப்படியே நார்மலாகவே முடிச்சிட்டோம்.
நார்மலாக முடிச்சு கிழிச்ச போ. தேவையில்லாத வேலை பார்க்காத தயவு செய்து.
ஆனால் அந்த பொண்ணு யாருன்னு தெரியலை இப்போ வரைக்கும் எனக்கு. அந்த பொண்ணு
அந்த பொண்ணு யாரு? சாட் ஜிபிடியா என்ன சொன்னி?
சாட் ஜிபிடி சாட் ஜிபிடி
அதில் போய் கே கேளு போ. யார் என் புருஷனுக்கு இந்த ஃபோட்டோ கொடுத்தா, ஃபோட்டோ எடுத்ததுன்னு கேளு.
அது நான் உன் ஃபோட்டோ அனுப்பிச்சு நான் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பொண்ணு பக்கத்தில் நிற்கிற மாதிரி எடிட் பண்ணி கொடுங்க.
நல்லா சரி அப்படியா?
வச்சுமா
சரி சரி.
வந்தேன்னு வச்சுக்கோ, கொண்டே விடுவேன். அது மாதிரி கேட்டேன். அதான்
ஹலோ ஹலோ, மைக் இருக்கா பக்கத்தில்? ஹலோ, செல்லு இப்போ தான் பார்க்குறேன்.
ஏய் இப்போதான் பார்க்கியா? ஓகே, அடுத்து வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வரும்னு எங்களுக்கு தெரியலை.
காலையில் செம்ம தலைவலி.
ஆக்சுவலி இது வந்து ஒரு ஐடியா வந்து இந்த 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 வீடியோக்குள்ள ஐடியா வந்து ஒரு சிஸ்டர் தான் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. Okay, thank you for that sister, ரொம்ப நன்றி, நல்லா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் sister ரொம்ப நன்றி. இது வந்து ஸ்லோ சிம்பிளாக முடிச்சிட்டா இதோட விளைவுகள் வந்து அதுக்கப்புறம் தான் வரும், எனக்கு தெரியும்.
இல்லை, என்ன ஒரிஜினலாக பேசியிருந்தா நான் நல்லா பேசியிருப்பேன்.
ஆ வீடியோ காண்டி பேசுனியோ இப்படி தலைவலி தான் வந்துச்சு தெரியுமா?
ஓகே, கொஞ்சம் காமெடி பேசினேன்,
நீ நோண்ட நோண்ட எனக்கு எனக்கு ஒரு மாதிரி ஒரு டபுள் இதாகிடுச்சு.
இதாயிடுச்சு, டெப்த் ஆயிடுச்சா?
ம் டெத்தாச்சா அப்படியே பைத்தியக்காரி. சரி ஓகே. ம் சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய்.